ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஓமவல்லி கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இந்த ஓமவல்லி கஷாயம் வந்து நம்ம குழந்தைக்கே, பச்சை குழந்தை கூட கொடுக்கலாம். ரொம்ப குட்டி குழந்தையா இருக்காங்களா அவங்களுக்கே கொடுக்கலாம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டு மாடி தோட்டம் அந்தமாரி சின்ன சின்ன இடத்துல எல்லாம் கூட இது நல்லா தழைச்சி வளரும். அதனால் இதை எடுத்துக்கலாம். இது வந்து நம்ம பெரியவங்களுக்காக போட போகிற கஷாயம். குட்டி பசங்க அப்படின்னாக்கா வெறும் ஓமவல்லியும் துளசியும் சேர்த்தே நம்ம கஷாயம் போடலாம். நம்ம வந்து பெரியவங்களுக்காக போடுறதுனால நான் வந்து மிளகு ஒரு ஸ்பூன் மிளகு, அப்புறம் கபசூரணி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் யூஸ் பண்ணோம்ல கொரோனா டயத்துலலாம், அந்த கபசூரணி அப்படிங்கிற அந்த மருந்து இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஓமம், இது எதுக்குன்னா இதோட சேர்ந்து அதை போட்டோம்னா நல்லா வேலை செய்யும், நமக்கு கோல்டெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். அதுக்காக தான் போடுறது. நான் வந்து 2 டம்ளர் கஷாயம் போட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 டம்ளர் நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். இந்த 2 டம்ளர் வத்தி நமக்கு வந்து 1.75 டம்ளர் தான் கிடைக்கும். நல்லா வத்தட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம நல்லா சுட வச்சுக்கலாம். இது நல்லா சுட வச்சுட்டு வழக்கம் போல் நம்ம வந்து இதையும் இந்த ஓமத்தையும் இதையும் நல்லா இந்த ஓமவல்லி இலை இது மூணையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஒரே ஒரு அடி அப்படி ஒரு பல்ஸில் ஒரு திருப்பு திருப்பிட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட கபசூரணி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம வந்து அப்படியே கொதிக்கிற போது மேலே போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம பஸ்ஸில் வெளியிலலாம் அதிகமாக போயிட்டு வரோம்ல, அப்போ வந்து நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் ஆகாமல் இருக்கிறதுக்காகவும் இந்த கஷாயம் நல்லா உதவியாக இருக்கும். இது ஈஸியாக நம்ம போட்டுடலாம். வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நல்லா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம கபசூரணி எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ 5 வயசு 10 வயசு பசங்க எல்லாருக்குமே நம்ம கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அளவை மட்டும் கம்மி பண்ணி கொடுக்கலாம். இது நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த ஓமவல்லி, ஓமம், அப்புறம் வந்து மிளகு, இதெல்லாம் இதை அது கூட சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களும் குடிக்கலாம். தலைவலி, ஜுரம் எல்லாத்துக்கும் நல்லா சளியை நல்லா எடுத்து கரைச்சி கொண்டு வந்துடும். அம்மா சொன்ன டிப்ஸ் இது. சின்ன வயசுலேருந்தே நாங்கள் இதான் குடிப்போம். மழை வந்துருச்சுனாலே உடனே இந்த கஷாயம்தான். அப்போ தான் அதுலேருந்து நம்ம தப்பிக்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி வந்து நமக்கு வந்து கிருமி நாசினின்னு சொல்லுவாங்கள்ல, கண்டிப்பாக மஞ்சள் பொடி சேர்த்தே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், அது நல்லது.
எல்லாம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து மறுபடியும் வடிகட்டி எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா ஒரு 10 நிமிஷமாக கொதிக்குது இது. இதை வந்து நம்ம அடுப்பை வந்து அணைச்சிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து வடிகட்டிடலாம். இப்போ நமக்கு தேவையான அளவு வடிகட்டிட்டு மிச்சத்தை வந்து நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது ஊறிக்கிட்டே இருக்கும். நம்ம வேணுங்கிற போது நம்ம வந்து வடிகட்டி குடிச்சிக்கலாம். ஒரு நாள் யூஸ் பண்ணுறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி கஷாயம் போடுறோம் அப்படின்னா நம்ம இன்றைக்கே யூஸ் பண்ணிடணும், நாளைக்கு வரைக்கும் நம்ம வச்சுக்க வேணாம். ஏன்னா இலையை நம்ம வந்து சேர்த்து போடுறதுனால அது தன்மை மாறி போயிடும். அதனால் ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணலாம். அப்படியே சளியை பிரித்து கொண்டு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இது பசங்களுக்கெல்லாம் மருந்து மாத்திரைகள்லாம் நம்ம வந்து கொடுக்கலாம். ஆனால் இது ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் அம்மாவோட கைவைத்தியமாக இதை பண்ணி கொடுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மெடிசன்லாம் ட்ரை பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான கஷாயம் ஒன்று ரெடி ஆயிடுச்சு. ஓமவல்லி மிளகு கஷாயம் இது. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ் பெரியவங்க யாருக்கு சளி இருந்தாலும் கொடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். காரமாலாம் இருக்காது, ரொம்ப நல்லாவும் இருக்கும் குடிக்கிறதுக்கும். பசங்களுக்கு வேணால் கொஞ்சமாக கொஞ்சம் நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லம் போட்டு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பனை கல்கண்டு வந்து ரொம்ப நல்லது தான் இருமலுக்கு, அது சேர்த்து கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓமவல்லி கஷாயம். Okay, bye.